போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக சுக்கிரன் வருகின்ற பொழுது என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு குறிப்பு பார்ப்போம். பஞ்சாங்கத்தில எல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு வருடத்திற்கும் இவர் அதிபதி, இந்த வருடத்தில் என்ன நிகழ்வுகள் எல்லாம் இருக்குங்கிறத ஒரு குறிப்பு சொல்லிக்கிட்டே வருவாங்க. இதெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நன்மையான விஷயங்கள் இருக்கும். நம்முடைய ஜாதகத்தில் ஒரு நல்ல திசா புத்தி கோல்சார பலன்கள் இருக்கின்ற பொழுது இந்த அதிபதியினுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பொருந்ததுன்னா அதை கையில் எடுத்தீங்கன்னா வெற்றி அடையும். இது ஒரு சின்ன குறிப்பு இருக்குது. சரி, சுக்கிரன் அதிபதியாக வர்றார் இல்லையா? சுக்கிரன் அதிபதியாக வந்தார்னா நல்ல செழிப்பு இருக்கும், நாடு நல்ல செழிப்போடு இருக்கும், நாட்டில் உள்ள மக்களுக்கு ஒரு நல்ல நன்மையான சூழ்நிலை இருக்கும், நல்ல மழை கிடைக்குமா, நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி இருக்குமா. அப்போ நீர்நிலைகள் நிரம்பி நல்ல மழை கிடைச்சிருந்ததுனாவே விளை நிலங்களினுடைய வளர்ச்சி அற்புதமாக இருக்கும், நல்ல உணவு கிடைக்கும், மக்களுக்கு ஒரு நல்ல மனம் நிறைவான உணவு கிடைக்கும், மக்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ்க்கையினுடைய அடுத்தடுத்த நிலைகளுக்கு மாறுவாங்க. விருந்தினர்களோடும் உறவினர்களோடும் விருந்துபச்சாரங்கள் எல்லாம் ஏற்படுத்திக்குவாங்க. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள், அரசாங்கத்தின் முயற்சிகள் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய அற்புதமான வருடமாக அமையுமா. பெண்களுக்கு குறிப்பா நன்மையான விஷயங்கள் ஏற்படும், மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் ஒரு நல்ல அமைப்பு இருந்ததுன்னா கணவன் மனைவியினுடைய இணக்கம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்களில் விருந்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வருடம் இந்த சுக்கிரன் அதிபதியாக வரக்கூடிய வருடம். இசை பிரியர்களுக்கும் இசை சார்ந்த துறையில முயற்சி செய்பவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக, சுக்கிரன் அதிபதியாக வரக்கூடிய வருடம் ஒரு அற்புதமான வருடமாக அமையும். பல நன்மைகள் இருக்கு, பல நன்மைகள் இருக்கு. பெண்களுக்கு மட்டுமல்ல, விவசாயம் சார்ந்த விஷயமோ, பசுமாடு, ஆடு, கோழி இந்த மாதிரி கால்நடை சார்ந்த தொழில்களும் நல்ல அபிவிருத்தி கிடைக்கும். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நிச்சயம் நன்மையான விஷயங்களை உணர முடியும். அப்போ ஜோதிடம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான வரம் நம்முடைய வாழ்வை உயர்த்தி கொள்வதற்கு ஒவ்வொரு அற்புதத்தையும் நிகழ்த்தி தான் இருக்கு. ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் இந்த இறை அருளால் நமக்கு வகுத்த அற்புதமான இந்த ஜோதிட சாஸ்திரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நாளும் நன்மையான விஷயங்களை அனுபவிக்கலாமே. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.